Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி seeni avarakkai kothavarangai vathal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். kothavarangai vathal பார்த்திங்கன்னா நிறைய கடைகளில் அவைலபிளாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கருத்து ரொம்பவும் சுருண்டு போயிருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கடுக்கடுப்பாக இருக்கும். அது எதுவுமே இல்லாமல் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அதுக்குரிய டிப்ஸோடு பார்க்கலாம். வத்தல் செய்கிறதுக்கு கொத்தவரங்காய் வாங்கியில் பார்த்தீங்கன்னா நல்ல விளைஞ்ச கொத்தவரங்காவாக வாங்கிக்கோங்க. நான் 1.5 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிக்கலாம். ஒரு 4 லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். 1.5 கிலோ சீனி அவரைக்காய்க்கு பார்த்தீங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சீனி அவரைக்காவை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து நுனியை வந்து கட் பண்ணல. நீங்கள் அடிக்காம்பை கட் பண்ண வேண்டியது இல்லைங்க. மேல் நுனியை லைட்டாக கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வெந்த பிறகு லைட்டாக அதை கிள்ளிக்குவேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 8 நிமிஷம் வெந்தால் போதும். அதாவது முக்கால் வேக்காடு தான் வேகணும், நல்லா முழுசாக வெந்துடக்கூடாது. 8 நிமிஷம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எடுத்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து தண்ணியை வடித்து எடுத்துடலாம். தண்ணியை நல்லா வடிய விட்டு எடுத்தாச்சு. நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு கடுகடுப்பு இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. இந்த kothavarangai vathal, seeni avarakkai vathal கடுகடுப்பாக இருக்கிறதுக்கு காரணமே அதில் அந்த விதைகள் நம்ம நல்ல விளைஞ்ச சீனி அவரைக்காய் எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் விதைகள் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அதை நம்ம பொறிக்கையில் தான் ஒரு கடுகடுப்பு வருது. நீங்கள் இந்த நுனியை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. மேல் நுனியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அல்லது கையால் கிள்ளி எடுத்துட்டு லைட்டாக இந்த மாதிரி மேல் நோக்கி அந்த விதைகளை இழுத்தீங்கன்னா அவ்வளோ விதைகளுமே கலண்டு வந்துருங்க. கொத்தவரங்காவை நம்ம இப்போ கட் பண்ணி எடுக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி லைட்டாக இழுத்து ப்ரெஸ் பண்ணி இழுத்தாலே வந்துடும். நீங்கள் வெந்த பிறகு உங்களுக்கு நுனியை கிள்றதுக்கு சிரமமாக இருந்தால் நீங்கள் முதல்ல வேக வைக்கலையே வந்து மேல் நுனியை கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வேக வச்சுக்கோங்க. இது ரொம்ப கொலைய கொலைய வேக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இழுக்கையிலேயே வந்து சீனி அவரைக்காய் வந்து உடஞ்சி உடஞ்சி போயிடும். கரெக்டாக ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒரு பிளேட்லேயோ அல்லது ஒரு துணியிலையோ விரித்து நம்ம வெயிலில் எடுத்து வச்சிடலாம். விதைகள் இல்லாமல் தான் நம்ம வச்சுருக்கோம். அதனால் சீக்கிரமாக உங்களுக்கு காஞ்சிடும், ரொம்பவும் சுருங்காது. ஒரு நாள் ஆகிட்டுருக்கு. நான் வந்து இது எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறதுக்கே மதியம் ஆகி போச்சு. 11 மணிக்கு மேலே ஆகிட்டு. அதனால் ஈவினிங் 5 மணி வரைக்கும் தான் காய வைக்க முடிஞ்சது. பாருங்கள், அந்த மாதிரி பட்டை பட்டையாகவே இருக்குது. இன்னும் லேசாக ஈரம் இருக்குது. இன்னும் ஒரு நாள் வச்சு எடுக்கணும். குறைஞ்சது 2லேருந்து 3 நாள். 2 நாள்லேயே உங்களுக்கு நல்லா உணர்ந்துரும். நீங்கள் ஒரு வருஷத்துக்கு பதப்படுத்தினா நம்ம 3வது நாள் கூட வெயிலில் வச்சு எடுத்துக்கலாம்.
2 நாள் நல்ல வெயிலில் காஞ்சிருக்கு. வத்தலை பாக்கிலேயே உங்களுக்கு தெரியும், ரொம்ப சுருங்கலை, நல்ல மொறு மொறுன்னு வந்து காஞ்சிடுச்சு. நான் சொன்ன மாதிரி ஒரு வருஷம் நீங்கள் பதப்படுத்தி வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் ஒரு நாள் கூட வெயிலில் வச்சு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா 1 இயர் ஆனாலுமே கெட்டு போகாது. இப்போ இந்த வத்தலை நம்ம பொரித்து பார்த்துடலாம். நம்ம எடுத்த 1.5 கிலோ சீனரைக்காவுக்கு இந்த அளவுக்கு தான் வத்தல் கிடைக்கும். ஏன்னா இது வந்து வத்தல் எப்போதுமே சுருங்கின பிறகு உங்களுக்கு வெயிட் குறைஞ்சி போயிடும். சீனரிக்காய் வத்தலை பொரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடானாக்கில் குறைஞ்ச தீயில வச்சுக்கோங்க. நல்ல லோ ஃப்ளேமில் இருக்கணும். அதே மாதிரி 10 செகண்ட் தான் பொரிக்கணும் உங்களுக்கு. இப்படி ஒரு பரட்டு அப்படி ஒரு பரட்டு பொருட்டுனாக்லேயே உங்களுக்கு நல்ல பொன் முருவலாக பொரிஞ்சு வந்துடும். இப்போமே எடுத்து வச்சிடலாம். கருத்து போயிட்டுனா கசப்பு கொடுத்துடும். இந்த சீனரிக்காய் வத்தல் பார்த்திங்கன்னா ரைஸுக்கு சூப்பராக இருக்குங்க. அதுவுமே வெறும் பழைய சோறு வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த recipe ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipe subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.